கண்டு பிடி! கண்டு பிடி, இதுதான் கதையோட தலைப்பு. இதை சொல்ல வந்துட்டேன் உங்கள் மீனாட்சி ராமசாமி. கதையை கேட்குறதுக்கு முன்னாடி நான் எப்பொழுதும் சொல்கிறாப்புல, இன்னும் நீங்கள் என் சேனலை Subscribe பண்ணலைங்க, பண்ணுங்க. அப்புறம் பெல்லைக்கானே அழுத்துங்க, பக்கத்தில் இருக்க இது ஆளுங்கிற பட்டனையும் தொட்டுடுங்க. என்ன Subscribe பண்ணிட்டீங்களா? சரி, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. கண்டு பிடி! கண்டு பிடி. ஆதிகேசவன் தன் மனைவி அகல்யாவிற்காக அழகான ஒரு ஆடம்பர பங்களா ஒன்றை கட்டியிருந்தார். அதை அவளை அசத்திர வைக்கணும்னு அவர் அவளுக்கு தெரியாமலே ரொம்ப அழகாக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பங்களாவில் 6 படுக்கை அறைகள், ஆங்காங்கே தொங்கும் அலங்கார மின்விளக்குகள், மாடி ஏற செல்ல உயர்த்தி, அதாவது லிஃப்ட் அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. இதோ புதுமனை புகுவிழாவும் நடக்குது. மனைவியை கொண்டு வந்து காமிச்சு அதிசய வைக்கிறாரு கணவர். அப்போ விதவிதமாக பரிசுகள் வந்து குவியுது. மனைவி முகத்தை பார்க்குறாரு. ஆனால் அந்த முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, ஏதோ ஒரு சின்ன சோகம் தெரியுது. மனைவிகிட்ட கேட்குறாரு, ஆமாம் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இந்த வீட்டில் ஏதோ ஒரு குறை தெரியுதுங்க, இந்த வீட்டில் வெற்றிடம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க மனைவி. அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆள் உயர 2 பித்தளை விளக்குகளை கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்புறம் நிறைய பளிங்கு பொம்மைகள், பெரிய பெரிய பளிங்கு பொம்மைகள், செயற்கை செடிகள் எல்லாத்தையும் வச்சு அந்த வீட்டுக்குள்ளே பயங்கரமாக அலங்காரம் பண்ணுறாங்க. இப்போ கேட்குறாரு, என்ன நிரம்பி விட்டதா வெற்றிடம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, இன்னமும் குறை இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறா மனைவி. உடனே அவருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. கண்டுபிடிச்சிட்டேன், நீச்சல் குளம் தானே நீ கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்னு தன் ஆத்ம நண்பன் அண்ணாமலையை உடனே வரவழைக்கிறாரு ஆதிகேசவன். அந்த அண்ணாமலை இருக்காரே, அவர் வந்து வீட்டு வேலையெல்லாம் அந்த அலங்காரம்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த நிபுணர். அவர் வராரு. வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. இந்த வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு என் மனைவி சொல்கிறா, வெற்றிடம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறா, எங்கே என்ன வைக்கலாம், எப்படி இந்த வீட்டை நிரப்பலாம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு ஆதிகேசவன். அண்ணாமலை அவ்வளோதானே, நான் இப்போயே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்தவருக்கு தெரிஞ்சது என்ன குறைன்னு. என்னாச்சுடா, என்ன குறைடா என் வீட்டில் அப்படின்னு கேட்குறாரு ஆதிகேசவன். ஆமாம், உன் மனைவி சொன்னாப்புல இந்த வீட்டில் குறை இருக்க தான் செய்யுது, வெற்றிடம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னு சொல்லு, நிரப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஆதிகேசவன். நான் சொல்கிறேன், ஆனால் நிரப்ப முடியுமான்னு நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிரப்ப வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. வெற்றிலை வாயில் மென்று கன்னத்தில் அடக்கி கொண்டு பேசும் தாத்தா, பொக்கை வாய் தெரிய சிரிக்கும் பாட்டி, இன்னும் உங்களை சின்ன பிள்ளைங்களாக நினச்சிக்கிட்டு இருக்க உங்கள் பெற்றவங்க, உனக்கு புத்தி சொல்ல பெரியப்பன், சித்தம் தெளிவுற சித்தப்பன், நித்தம் சண்டையிட ஒரு தனையன், நீ வழுக்கி விழும்போது உன்னை தாவி வந்து பிடித்திட ஒரு தாய்மாமன், அருஞ்சுவையில் உணவு சமைத்து உனக்கு ஊட்டிவிட ஒரு அத்தை, சீராட்ட தங்கை, நீ சீண்டி பார்க்க அத்தை மகள், இப்படி ஓடியாடி விளையாட உறவு பிள்ளைகள், இப்படி நிறைய உறவுகளை இங்கே நிரப்பினால் வீடு நிரம்பிவிடும். ஆனால் முடியுமா என்றார் அண்ணாமலை. அப்படியே அண்ணாமலை அவரே பார்க்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அங்கே பார் உன் பையனை, அவன் வீடியோ கேம் விளையாண்டுட்டு எங்கேயோ இருக்கும் தன் தாய்மாமன் மகனோடு வீடியோ கேம் விளையாண்டு கொண்டே இருக்கிறான். அங்கே பார் உன் மகளை ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு, இவ்வளோ பெரிய வீட்டில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு தான் தோழிகளோட தகவல் பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன் மனைவி சொல்லவே வேண்டாம், நான் வந்திருக்கேன் இந்த வீட்டில், அந்த விருந்தாளி வந்தது கூட தெரியாமல் யார் கூடயோ ஃபோனில் கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ வேணடா, நீயே பாரு, அடிக்கடி உனக்கு தகவல் வருது, அதாவது மெசேஜ் வருது, நீ என்கிட்ட பேசிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டு தானே இருக்க, நீ என்ன நானும் தான். இப்படி நம்ம உறவுகளெல்லாம் வெளியில் விரட்டி விட்டுட்டு நம்ம வீட்டை ஆக்கிரமிச்சிருக்கு இந்த கைபேசிகள், ஆளுக்கு ஒரு கைபேசிகளாக ஆக்கிரமித்து விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே அப்படியே பார்க்குறாரு. ஆமாம், இந்த குறையை உன்னால் நிரப்பவும் முடியாது, இதை மறுக்கவும் முடியாது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு அண்ணாமலை. நன்றி, வணக்கம்.